ஏமா பிரியா.
என்னங்க அத்தை?
நீயும் கன்சீவ் ஆகி 4 மாசத்துக்கு மேலாச்சு, உன் அம்மா வீட்டுக்கு போகணுன்ற உனக்கு நினைப்பே இருக்காதா? அங்க போயிட்டு வர வேண்டியதானே?
ஏன் அத்தை, நான் இங்கே இருந்துக்கிறேன் அத்தை. எனக்கு இங்க இருக்க தான் பிடிச்சிருக்கு அத்தை.
ஏமா அப்படி சொல்ற? உனக்கெல்லாம் அம்மா வீட்டுல போய் இருக்கணும்னு ஒரு ஆசையே இருக்காதா? அப்படிலாம் நினைக்க கூடாதுமா. நம்மளும் அங்க போனாதான் உடம்புக்கு நல்லது. நம்ம போய் இங்க மாமியார் வீட்டுல என்னதான் வகை வகையா செஞ்சு போட்டாலும் அம்மா வீட்டுக்கு போனாதாம்மா அது ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். நீ கிளம்புறதுக்கு வழியை பாரு கொஞ்சம்.
இல்ல அத்தை, நான் இங்கே இருக்கேன். அவர் வேற இருக்காரு, அவர் வேலைக்கு போகணும், சமையல்லாம் பண்ணி தரணும்ல. நான் இங்கே இருந்துக்கிறேன் அத்தை.
நானும் எவ்வளவோ பொறுமை சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு பேச்ச கூட கேட்க மாட்டேங்கிறேன் என் பேச்ச. இங்கேயே இருந்து ஸ்கேன் பண்றதுல இருந்து ஆஸ்பத்திரிக்கு போற செலவு, அப்புறம் என்ன பிளட் டெஸ்ட்டுங்கிறியா, அதுன்றியா இதுன்றியா, அவ்வளவு எடுக்கிறதுக்கு என் வீட்டுல நான் பணம் கொட்டியா கிடக்கு? என் வீட்டுல இருக்க காசை பூரா செலவழிக்கலாம்னு நினைக்கிறியா நீ?
இல்ல அத்தை, ஃபர்ஸ்ட் பிரசவம்லாம் எங்க அம்மா வீட்டுல தானே எல்லாமே பார்த்தாங்க. அதனாலதான் அத்தை இந்த தடவை அவங்களையும் கஷ்டப்படுத்த வேணாம், நான் இங்கேயே இருந்துக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
இது நல்ல கதையா இருக்கே. உங்க ஆத்தாக்காரி காசை சம்பாரிச்சு பத்திரமா வைக்கட்டு, என் வீட்டுல இருக்க பணத்தை பூரா கொட்டி இறக்கிறேன், வரட்டும் அவன். ஏய் இங்க வந்து உட்காருடா ஒரு நிமிஷம். ஏண்டா உன் பொண்டாட்டிட்ட படிச்சு படிச்சு சொல்றேன், உங்க ஆத்தா வீட்டுல போய் பிரசவம் பார்த்துட்டு வரணும், அவ போகவே மாட்டேங்கிறாடா. என்ன நீ இப்ப ரெண்டுல ஒண்ணு கேக்குற?
ஏமா என்னம்மா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தான் நான் காசு கேட்டேன்னா நான் தானே சம்பாதிக்கிறேன். என் முன்னாடி போய் நானே பாத்துக்கிறேன், போமா அங்கிட்டு.